Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான டீ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆரோக்கியம் நிறைந்த டீங்க இது, சங்குப்பூ டீங்க. சங்குப்பூவில் ரெண்டு கலர் இருக்குது, ஒன்று வெள்ளை, ஒன்று ப்ளூ கலருங்க. ரெண்டுமே நன்மைகள் நிறைந்தது. இன்றைக்கி நம்ம ஊதா கலரில் இருக்கிற சங்குப்பூ வச்சு டீ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த சங்குப்பூ டீ வந்து நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. செரிமான பிரச்சனையை சரி செய்யும், நம்மளுடைய தோலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யுங்க, சிறுநீர் பிரச்சனையும் சரி செய்யக்கூடியதுங்க. உச்சியிலேருந்து பாதம் வரை நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நன்மைகள் நிறைந்ததுங்க இந்த சங்குப்பூ டீ. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் சங்குப்பூ டீ போட்டு குடிங்க. இது வேலியில் தான் இருக்குங்க இந்த சங்குப்பூ. வாங்க சங்குப்பூ டீ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இருபது சங்குப்பூ எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஊதா கலர் பூ எடுத்திருக்கிறேன். அந்த அடியில் இருக்கிற அந்த தண்டு பச்சை கலரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணுங்க. உள்ளே இருக்க மகரந்த தாளையும் ரிமூவ் பண்ணிடணும், எடுத்துடணுங்க. எடுத்துட்டு நம்ம அந்த பூவை வந்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கணுங்க. ஒரு லெமன் எடுத்துருக்கேன். இதில் பாதி அளவே நமக்கு அதிகம் தாங்க, கால் வாசி இருந்தால் போதும். தண்ணி வந்து ரெண்டு பேருக்கு தேவையான அளவு நான் ஐநூறு எம்எல் தண்ணி எடுத்துருக்கேங்க. தேன் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேவைப்படுங்க. தேன் சேர்த்தும் ப்ரௌன் சுகர் சேர்த்தும் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதனால் தேவையான அளவு ப்ரௌன் சுகரை எடுத்துருக்கேங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அந்த டீ வந்து ரெடி பண்ணிடலாங்க. வாங்க இப்போ நம்ம ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சங்கு பூவில் இருக்கிற அந்த அடிப்பகுதி காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பு பச்சை கலராக இருக்கிறத நம்ம நீக்கிட்டு தண்ணியில் அதில் போட்டு ரெண்டுலேருந்து மூணு தடவை நார்மலான கூலிங் தண்ணியில் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாங்க. கூலிங் தண்ணிங்கன்னா நார்மலான தண்ணி தாங்க, சுடு தண்ணி கிடையாது. இது ரெண்டுலேருந்து மூணு தடவை அலசி எடுத்துக்கலாங்க. இதில் தூசி ஏதாவது இருக்கும், ஏன்னா வேலியிலேருந்து பைக்கிறோம், அதில் இருக்கிற காற்று பட்டதுனால தூசி புழுதி படிஞ்சிருக்கும். அதனால் இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு டீ போடுற பாத்திரத்தில் ஐநூறு எம்எல் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு செய்கிறோம். ஐநூறு எம்எல் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு இருபது சங்குப்பூ ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த சங்குப்பூவில் இருக்கிற அந்த அடியில் இருக்கிற அந்த பச்சை பகுதியெல்லாம் நீக்கிட்டு சங்குப்பூ ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிதமான தீயில வந்து சிம்மில் அடுப்பை வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு நிமிஷம் கொதித்தாலே உங்களுக்கு அந்த பூவில் இருக்கிற அந்த ப்ளூ கலர் வந்து தண்ணியில் உங்களுக்கு இறங்கிடுங்க. இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். தண்ணி லைட்டாக ப்ளூ கலராக மாறிட்டுருக்குங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஆச்சு நான் சிம்மில் வச்சு. ஒரு மூணு நிமிஷம் ஆனதுனா உங்களுக்கு நல்லா டார்க் ப்ளூ கலரில் நல்லா வந்துடுங்க. ஊதா கலராக நல்லா பாருங்கள், நல்லா ஊதா கலர் நல்லா மாறி வந்துருச்சு. டார்க்கான கலராக வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த பூவில் இருக்கிற சாயெல்லாம் இறங்கி பூ நல்லா வாடிட்டு நமக்கு கரெக்டாக ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வாங்க இப்போ ரெண்டு கிளாஸ் எடுத்துக்கலாம். ரெண்டு கிளாஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சங்கு பூட்டியை வந்து வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கோம். நம்ம ரெண்டு முறையில் செய்ய போகிறோம் இன்றைக்கி சங்கு பூட்டி. லெமன் சேர்த்து, லெமன் சேர்க்காத, லெமன் சேர்த்து வேணாலும் செஞ்சு குடிக்கலாம், லெமன் சேர்க்காத வேணாலும் செஞ்சு குடிக்கலாங்க.
இந்த சங்குப்பூ வந்து ரொம்ப நல்லதுங்க நம்ம உடம்புக்கு. நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் சங்குப்பூ டீ போட்டு குடிங்க. உங்களுக்கு மாதவிடாய் தர நேரத்தில் வரக்கூடிய அந்த வயிற்று வலிக்கெலாம் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல இந்த மாதிரி சங்குப்பூ டீ போட்டு தேன் கலந்து குளிச்சிங்கன்னா அந்த வலி வந்து குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு கிளாஸில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் ஆட் பண்ணியிருக்கேங்க. தேன் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் லெமன் சாறும் அதில் புழிஞ்சு விட்றேன். லெமன் புழிஞ்சு விட்றப்ப அது நல்லா கத்திரிப்பூ கலராக மாறும் பாருங்கள். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா பிங்க் கலர் ஆகிடும். இப்போ கரெக்டாக சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு கத்திரிப்பூ கலரில் வைலட் கலரில் இருக்குது பாருங்கள். நான் இன்னொரு கிளாஸில் அந்த ஸ்பூனுக்கு அந்த கிளாஸில் யூஸ் பண்ண ஸ்பூனை இந்த கிளாஸில் யூஸ் பண்ண வேணாம், ஏன்னா கலர் மாறிடும். அதனால் வேறு ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இதில் ஒரு table spoon brown sugar add பண்ணியிருக்கேன். ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணது ஊதா கலரில் இருக்குது பாருங்கள். தேனும் லெமனும் ஆட் பண்ணது நல்லா கத்திரிப்பூ கலரில் இருக்குது. இப்போ நமக்கு ரெண்டு டைப்பில் வந்து சங்குப்பூ வந்து தயாராகிடுச்சிங்க. இந்த சங்குப்பூ உங்கள் வீட்லேயும் செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.